No. <laughs> ஒரு இடையுக்கு பட்டு அடி அமோட் இந்த பா கைதா கரண்டி 30 400 பக்காரி ஆட்டோ எச் சி அமோட் என்னைய வச்சாலும் என்னைய ஆரவற அப்படி இருக்கு ஆட்டோ எச் எம் லார்ட் பன்னே பத்து மத்தாய் ஆட்டோ எஃப் எம் இந்த தெருக்கட் நேச்சு சரப்பரபை சுமை வரக்கு அரைக்கு பொறபொற கடையருக்கும் வேண்டியிருக்கா சிறப்பாக <us> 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 Gracias. ¡Vete, vete! அவங்களும் <laughs> <laughs> வெங்கரே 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 வெச்சு சா வெங்கரே வெங்கரே வெச்சு சா வெங்கரே வெச்சு சா